ரோஹிணி தான் இந்த பணத்தை திருடினது அப்படிங்கிறது தெரிய வரல அப்படின்னா ஏற்கனவே பல விஷயங்கள் எப்படி தள்ளி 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 போச்சோ அதே மாதிரி தான் இங்கே அடுத்து இந்த விஷயமும் நடக்க போகுது. இதில் ஏற்கனவே வந்து அந்த 3 லட்ச ரூபா விஷயத்தில் இப்போதைக்கு ராஜாராணிக்கு வந்து இவங்க பணம் கொடுக்குற மாதிரி மட்டும் போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்க வந்து பணத்தை எடுக்கலைங்கிறத அந்த லாயர் சொன்னாலும் அதை அடித்து சொல்லலை. இந்த ராஜாவும் ராணியும் திருப்பி மனோஜ் கிட்ட பேசும்பொழுது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அந்த சிசிடிவி எல்லாம் வந்து டிசேபிள் பண்ணுறதுக்கு அளவுக்கு டெக்னிக்கலாக மூளை வேணும். எனக்கு அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி உங்கள் கம்ப்யூட்டரில் போய் லாகின் பண்ணி அதெல்லாம் பண்ணணும்னா உங்கள் பாஸ்வேர்டு தெரியாது, உங்களோட லாக்கரோட பின் எங்களுக்கு தெரியாது. இவ்வளவும் இருக்கும் பொழுது எங்களை எப்படி நீங்கள் சந்தேகப்பட்டீங்க அப்படிங்கிறத எங்களால் தாங்க முடியல, அதனால தான் நாங்கள் பணத்தை கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோஜ் கிட்ட பணத்தை வாங்கும் போது சொன்னால் மனோஜ் மனசில் சந்தேகம் வந்து ரோகிணியை கூப்பிட்டு ரோகிணியை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரோகிணியோட திருட்டுத்தனங்களை அவர் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தவிர இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் ரோகிணி தான், நம்ம செய்யலைன்னா இப்போ ரோகிணி தான் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி கதை போனால் நல்லா இருக்குங்கிறத முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதில் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிறிஷ் இருக்க ஸ்கூலுக்கு இவர் சீஃப் கெஸ்ட்டாக வேற போக போகிறாரு. அங்கே என்ன நடக்க போகுது, அங்கே வந்து ரோகிணிக்கு இது தெரிஞ்சு அங்கே திரு திரு திருன்னு முழிக்க கிறிஷி தான் சாக்குன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட பேசி நான் எப்படியா அந்த வீட்டுக்கே வந்துடுறேங்கிற மாதிரி சொல்ல, கிறிஷ் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாருங்கிறது தெரிஞ்சு மனோஜ் வந்து இங்கே வந்து பேசும்பொழுது முத்து மீனாவும் அந்த ஸ்கூலுக்கு போக இப்போ எத்தனை ஸ்கூலில் நான் மாற்றுவேங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து இப்போ ஆக போதா ரோகிணிக்கு அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. ஸோ இந்த ரெண்டு விதமான கதைக்களத்தை தான் கொண்டு போக போகிறாங்க. நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம்ல, மெயின் கதையே காமிங்க, ஃபில்லராக காமிக்காதீங்கிறதுனால இப்போ மெயின் கதையாக காமிக்கிறாங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா கிறிஷை வந்து அடிக்கடி காமிச்சு ரோகிணி மாற்ற மாதிரி போய் மாட்டலை, மாற்ற மாதிரி போய் மாட்டலைங்கிறாங்க. ஆனால் நம்ம சொல்ல வர மெயின் கதை என்னது, ரோகிணி சிக்கிறதான் நம்ம சொல்ல வர மெயின் கதை. அதை எத்தனை நாளும் எழுதிட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் புதுசாக வேறு ஏதாவது கொண்டு போங்க. எப்படி இந்த கேரக்டர்ஸ்லாம் எங்களுக்கு பிடிச்சிருச்சு, ஒரு பெரிய ட்ராக் முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆகும், ஆனால் அதுக்கப்புறம் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் கொண்டு போகலாமே அப்படின்னா இல்லை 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 இல்லை, இப்போதைக்கு ரோஹிணி மாற்ற சமயம் இல்லை, அது வந்து இந்த கிறிஷோட கல்யாணத்துக்கு அப்புறம் மாற்ற மாதிரி வச்சுப்போம், அப்புறம் வந்து அப்போ ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் நடக்குங்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு கதையை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை இப்படி இழுத்துக்கிட்டே போகிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul Now subscribe பண்ணிக்கோங்க. Thank you.